ஓகே, போய் வண்டியை பார்க் பண்ணி டேய் வந்து பார்த்துட்டு போடா.
டேய், நான் கிளம்புறேன்டா. ஆபீஸ்க்கு போகணும்டா, சொல்றத கேளு.
டேய் வாடா.
இல்ல மச்சான், நான் கிளம்புறேன்டா.
டேய் வாடா, நீ தான் அவளை பார்த்ததே இல்லல்ல.
சரி வா. சார் இதோ வந்துட்டேன் சார், ஃபைவ் மினிட்ஸ்ல அங்க இருப்பேன் சார். டேய் மச்சான், நான் கிளம்புறேன் மச்சான், இன்னொரு நாள் பாக்குறேன்டா.
டேய் என்னடா இது இவ்வளவு தூரம் வந்துட்டு?
இல்லடா, I'll meet லேட்டர்டா, பை.
டேய் சரி ஓகே பை. ஹாய். ஏய் சாரி பிரியா, வர வழியில கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அதான். இங்க பாரு, நான் தான் சாரி சொல்லிட்டேன்ல, ஏன் உம்முன்னு இருக்க? ஹலோ ஹாய் ஷர்மிலி, எப்படி இருக்க? நானா நான் இங்கே காஃபி ஷாப்ல தான் இருக்கேன். அப்புறம் ஆ அது ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆ
ஹலோ ஹலோ,
என்ன நல்லா ஏமாந்தியா? வெக்கத்தை பாரு.
காதலியே நீ கிடைத்தாய், போன ஜென்ம புண்ணியம்.
காதல் வந்த நொடி முதலாய் நானே எனக்கு அந்நியம்.
காற்றை விட மென்மையான பொருள் ஒன்றை தேடி உன்னை கண்டறிந்தேன்.
காதல் என்ற ஒற்றை வார்த்தை கேட்டவுடன் தானே முழுதாய் நான் மலர்ந்தேன்.
மெழுகாய் உருகி ஏங்கினேன் அழகே, ஏங்கினேன் அழகே.
பறவை பறக்கும் திசையில் நிஜமாய் நீர்நிலை இருக்குமடா. என் மனது பறக்கும் திசையில் அன்பே உன் முகம் இருக்குமடா. எதிரினிலே நீ இருந்தால் கண்கள் தந்தி அடிக்கும்.
இமைகளுக்கு நடுவினிலே பட்டாம்பூச்சி பறக்கும்.
மாயவலை வீசிவிட்டு மௌனமாக சிரித்தாய், நரம்புக்குள் அமிலமழை.
வாலிபத்தின் பனியினில் நனைகின்ற எனக்கு உன் விழி துளசி தழை.
மருந்தும் விஷமும் சேர்ந்தது காதல், சேர்ந்தது காதல்.
பறவை பறக்கும் திசையில் நிஜமாய் நீர்நிலை இருக்குமடி. என் மனது பறக்கும் திசையில் அழகே உன் முகம் இருக்குமடி.
சொல்லத்தான் வார்த்தைகள் கோடியிருக்கின்றது. உன்னை நான் பார்த்ததும்
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கியா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன்.
அம்மா நல்லா இருக்காங்களா?
ஆ, அம்மா நல்லா இருக்கு.
ரொம்ப களைப்பா வந்திருக்கேன் தம்பி, உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க, நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
ஆ Okay sir, thank you.
வாங்கப்பா.
அடடே, நம்ம மாப்பிள்ளையே வந்துட்டாரு. வாங்க மாப்பிள்ள, வாங்க.
ஏவா ஏவா
வாங்க மாமா, வாங்க அத்தை.
ஏவா வா, பஸ்ஸா ஜாவா
சங்களாங்கக்கா.
चांगला आहे तू, चांगला आहे का?
பசா
बसा बसा.
சரிங்க அத்தை.
பசா.
ஆ
என்னப்பா கோவிந்து இப்படி இழைச்சி போயிட்ட?
அத்தை சும்மா சொல்லாதீங்க அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன். எப்போ வந்தாலும் இதையே சொல்றீங்க.
வெயிலே சுத்துறான்ல தேய்ச்சு.
கோதாவரி, கவலையே படாத. எங்க அக்கா பையன் முகம் எப்பவும் கலையாதான் இருக்கும். சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம்.
அம்மி ஜாவும் ஏத்தோ.
ஜாவியவா.
ஜாவேத்த பாய்.
ஆ,
என்னம்மா அத்தை மாமாலாம் வந்துட்டு போறாங்க?
எல்லாம் நல்ல விஷயம்தான்ப்பா.
என்னம்மா விஷயம்?
உன் கல்யாண விஷயம்தான்.
தங்கச்சி இப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா கல்யாணம் பண்ணிக்கிறது?
அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமா? நான் சொல்றதை கேளுடா.
நான் சொல்றதை நீங்க கேளுங்கம்மா. என் கல்யாண பேச்சு இனிமே எடுக்காதீங்க.
டே டே.
சார், கோடம்பாக்கத்துல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க சார், ஏதோ விளம்பர படம் எடுக்கணும்னு.
உள்ள வர சொல்லு.
ஆ
வந்தார் வந்தார், எம்டி வந்தாரா? போய் அந்த சார், நான் தான் சார் கோடைட்டர்.
ஆ வணக்கம். நீங்க
சார் நான் ஹலோ
சார், நான் தான் சார் கோடைட்டர். சார் தான் டைரக்டர். சார் கை கொடுங்க சார், இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க சார்.
சார்.
சார் சார் தான் டைரக்டர், நான் கோடைட்டர் சார்.
முதல்ல உட்காருங்க, போங்க.
ஆ
சார் அது வந்து
ம்,
சார் இங்க பாருங்க சார்.
ஆஹா ஆஹா
சார்.
சார்
ஆஹா ஆஹா
சார் என்ன சார்?
அண்டட போடுறா.
ஹலோ போலீஸ் தானே சார்?
லென்ஸ போடியா, லென்ஸ்.
ஓ லென்ஸா சார்? ரொம்ப நேரம் ஜூம் பாத்தீங்க சார், ஜூம் பேக்.
நம்ம ப்ராடக்ட் மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும்னா ஒரு நல்ல மாடல் வேணும் சார்.
ம்
அதுக்கு இவங்க ஆப்டா இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, நோ அப்ஜெக்ஷன்.
ரொம்ப ஆப்டா இருக்காங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு சின்ன டவுட். ஏன் நீங்க டைரக்டர் சாரை பேசவே விட மாட்டேன்றீங்க?
நான் தான் டைரக்டர்.
ஓ
நான் தான்
இல்ல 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 இல்ல, தாடி தாடியில வச்சிருக்காரு அதான் கேட்டேன்.
நான் தான் டைரக்டர். நான் தான் டைரக்டர். ஹலோ ஹலோ ஹலோ, நான் தான் டைரக்டர்.
சரி சரி, ஏதோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க.
அப்படியே கையை
சார் என்ன சார்?
கான்செப்ட சொல்ல விடாண்டா.
ஓ கான்செப்டா? Okay, carry on carry on
அப்படியே கையை பிடிச்சி
sir.
ம் கேரியான்
அப்படியே கையை பிடிச்சு அப்படியே மோந்து பார்த்தா ஆஹா ஆஹா என்ன வாசனை என்ன வாசனை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
பிடிச்சி கிட்ட கொண்டு போய் அப்படி
இவங்க வாசனை இங்க இல்ல கிச்சன்லேன்னு சொல்றாங்க.
ஆ கட் பண்ண மசாலா கட்டுறோம் சார் கிச்சன்ல.
காரண்டா நான் கான்செப்ட்ல இறங்கிட்டேன்னா அப்படியே உள்ள போயிடும் சார்.
ஆ இறங்கிடு.
போதும் போதும், அடுத்த வாரம் வாங்க. இதோ இவங்களை வச்சு ஆட் எடுக்கலாம். போங்க
போலாமா சார்? வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
போங்க சார்.
என்ன மாடலா யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
ஏய் ஹலோ, ஆ சொல்றேன் கோவிந்த்.
ஹலோ கண்ணன், கிளம்புடா.
ஓகேடா, எங்க ஷோரூம் தானே, வந்துடுறேன்.